அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, பொதுவெளியில் நபிவழி என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் இன்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான ஒரு நடைமுறையை நாம் அறிய காத்திருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நாம் வீதி வழியாக சென்று கொண்டிருக்கிறோம். அங்கே சில வாலிபர்கள் மைதானத்தில் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். பள்ளியிலே பாங்கு சத்தம் ஒலித்தாகிவிட்டது. இக்காமத்து சத்தமும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த வழியை கடந்து சென்று கொண்டிருக்கிற நாம் பள்ளிக்கு தொலைச் செல்லுகிறோம். அங்கு நின்று கொண்டிருக்கிற வாலிபர்களை பார்த்து, ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கிறதா? உங்களுக்கெல்லாம் மூளை இருக்கிறதா? நீங்கள்லாம் வந்து முஸ்லீம்கள் தானா? பள்ளிக்கு தொலை வரலாம்ல, கொஞ்சம் கூட உணர்வு இல்லாமல் விளையாண்டுட்டு இருக்கீங்களாடா நீங்களாம், உங்களால் திருத்தவே முடியாதடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பள்ளிக்கு போகிறோம். அங்கே நின்று கொண்டிருக்கிற பத்து பேரில் அப்படியே ஒட்டுமொத்த பத்து பேரும் பள்ளிக்கு வருவார்கள் என்றா எண்ணுகிறீர்கள்? பள்ளிற்கு வர வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்திருந்தாலும் கூட தங்களிடத்திலே சற்று முன்னர் பேசி சென்றாரே, அவரின் மீது கோபமாக இருக்கும். அவர்களை அவர் கடுமையாக திட்டிவிட்டு சென்றார். அறிவு இருக்கிறதா, மூளை இருக்கிறதா, நீங்கள் முஸ்லிம்கள் தானா என்றெல்லாம் கேட்டுவிட்டு சென்றிருக்கிறார். அந்த வாலிபர்களுக்கு தொழுகையின் மீது இருக்கிற ஆர்வம் குறைந்ததோ அதிகமானதோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவரின் மீது கடுமையாக கோபம் வருமா இல்லையா? இதே முன்னொருவர் வருகிறார், வேறு ஒரு பக்தியில அதே வாலிபர்கள் அங்கு விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்துல பேசுகிறார், தம்பி நல்லா இருக்கீங்களா, வாங்க பள்ளிக்கு போய் தொழுதுட்டு வந்துடுவோம், பள்ளிக்கு பக்கத்தில் தானே நீங்கள் விளையாண்டுட்டு இருக்கீங்க, வாங்க சொல்லியாச்சுல்ல, பத்து நிமிஷம் வாங்க போகலாம், தொழுதுட்டு வந்துடுவோம், உங்களுக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்கும், கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவி ஒழு செஞ்சு போய் அமைதியான முறையில் நின்று ஒரு நாலு ரக்காத்து அசருடைய வக்தா இது, ஒரு நாலு ரக்காத்து நீங்கள் தொழுதுட்டு நிம்மதியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து வந்து நீங்கள் மகரிப் வரைக்கும் சந்தோஷமாக விளையாடுங்க, ஒரு உணர்ச்சி பூர்வமாக விளையாடுங்க, உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் ஏற்படும், ஒரு புது தெம்பு பிறந்திருக்கு தம்பி, வாங்க போகலாம் எல்லாருமே. அங்கே நின்றிருந்த பத்து பேரில் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் எட்டு பேர் பள்ளிக்கு அவரோடு வந்து விடுவார்கள். ஒரே விஷயம்தான், நாம் கையாளுகிற முறை வித்தியாசப்படுகிறது. ஒரே விஷயம் சொல்லுகிற முறை வித்தியாசப்படுகிறது. சிலர் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், சிலர் சொன்னவர் மீது கோபப்படுகிறார்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முறை. எப்படி தெரியுமா இருக்கும்? நான் சொல்லுவேன், பொறுமையாக இருங்கள். பள்ளியிலே தொழுது கொண்டிருக்கிறோம். அங்கு எழுதப்பட்டிருக்கும், தொழ வருபவர்கள் தங்களுடைய செல்லை சைலண்ட் மோடில் போட்டுக் கொள்ளுங்கள், தொழ வருபவர்கள் தங்களுடைய செல்லை சுவிட்ச் ஆஃப் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக எழுதப்பட்டிருக்கும். இது எல்லோரும் புரிந்திருப்போம். தொழுகும் போது ஃபோன் வந்துவிட்டால் அதனுடைய சத்தம் தொழுபவர்களுக்கு இடையூறாக இருக்குமே என்றெல்லாம் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். அதை ஞாபகமூட்டுவதற்காகத்தான் எழுதப்பட்டிருக்கிறது, எழுதி போடப்பட்டிருக்கிறது. யாரோ ஒருவர் ஏதோ ஒரு அவசரத்தில் மறந்த நிலையில வேக வேகமாக ஒளி செய்துவிட்டு தொழுகை நின்று விட்டது என்பதற்காக வந்து சேர்ந்து விட்டார் பள்ளியில.
எதர்ச்சியாக அவருடைய செல்போனும் ஒலிக்க ஆரம்பித்து விட்டது. ஒரு முறை எடுக்கவில்லை என்றால் நம்ம ஆள்களுடைய கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? ஒரு முறை அவர் எடுக்கலைன்னு சொன்னா புரிஞ்சு கொள்ளணும், ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறாங்க, திரும்ப அடிப்போம், பிறகு அடிப்போம், புரிஞ்சு கொள்ளணும். திரும்ப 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 அடிச்சுட்டு இருப்பாங்க. விவரம் தெரிஞ்ச சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா தொழுகும் போது எடுத்ததை ஆஃப் பண்ணிடுவாங்க. விவரம் தெரியாத சிலர் தொழுகும் போது ஃபோனை ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே விட்டுருவாங்க. சிலர் ஆஃப் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணுவாங்க, அதனால் தோத்து போவாங்க. இப்படியெல்லாம் நடக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க கண்டிப்பா, நான் நிறையா பார்த்துருக்கேன். இதெல்லாம் நடக்கும். இப்போ ஒரு வழியாக தொழுகை முடிஞ்சிடும். தொழுகை முடிஞ்சதுமே அங்கே பள்ளியில் இருந்த அத்தனை பேருமே யாருடைய ஃபோன் ஒலிச்சிச்சு அப்படின்னு கத்துவாங்க. அதில் ஒருத்தர் எம்பி எந்திரிப்பார். அவர் தான் பள்ளியுடைய பொறுப்புதாரியாக இருப்பார், அல்லது ஏதாவது ஒரு உறுப்பினராக இருப்பார். எத்தனை தடவை சொல்கிறது பாய் உங்களுக்கு, கொஞ்சம் கூட உங்களுக்கு புரியாதா? உங்களுக்கு எழுதி போட்டிருக்கல, இங்கே புரிஞ்சுக்க மாட்டீங்களா? என்ன நீங்கள் எல்லாருடைய தொழுகையும் கெடுக்குறீங்க நீங்கள் அப்படின்னு கோபமாக பேசுவார். அவருடைய மனம் உண்மையிலேயே குறுகி போகும். இல்லை மறந்துட்டேங்க அப்படின்னு சொல்லுவார். என்ன மறந்தீங்க போங்க, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிங்க, இதைத்தான் மறந்துடுவீங்களா அப்படின்னு அதில் ஒருத்தர் சொல்லுவார். இது விஷயம் நல்ல விஷயம்தான், ஆனால் சொன்ன முறை தப்பு அல்லவா? சொன்ன முறை தப்பு. இதே அந்த நபர் சற்று கோபமானவராக வேகமானவராக இருந்தால், ஏ உங்கள் வேலையை பாட்டு போங்கப்பா, என்ன பெருசாக பேசுறீங்க, ஒருத்தர் மறந்துட்டா என்ன இப்போ ரொம்ப பேசுறீங்க, ஆளாளுக்கு வார்த்தை அடக்கி பேசுங்க, திரும்ப எகிற ஆரம்பிச்சா என்ன ஆகும்? பள்ளியில் கலவரம் வந்துடும், சண்டை வந்துடும், சச்சரவு வந்துடும். இதுதான் சொல்ற முறை ஒன்று தான், விஷயம் ஒன்று தான், சொல்ற மெத்தடு தான் வேற. அந்த மெத்தேடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது வழியில் எப்படி கையாண்டார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதப்படுகிறது, சமூகத்திலே ஒரு தவறு நடந்திருக்கும், அல்லது சகோதரர்களுக்கு மத்தியிலே ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியிலே ஏதோ ஒரு மனக்குழப்பம் மனஸ்தாபம் அங்கே ஏற்பட்டிருக்கும், மஹல்லாவிலோ அல்லது வீதியிலோ எங்கோ ஒரு இடத்திலே ஒரு பிரச்சனை நிகழ்ந்திருக்கும். அந்த பிரச்சனையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிந்திருப்பார்கள், அல்லது நபியிடத்திலே சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடித்ததுமே எழுந்து நின்று தோழர்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு பேச ஆரம்பிப்பார்கள். ஆரம்பித்து அப்படியே வருகின்ற பட்சத்தில் எந்த பிரச்சனையை பற்றி தாங்கள் ஏற்கனவே தெரிந்திருந்தார்களோ, எந்த பிரச்சனை பற்றி அவர்களுக்கு சொல்லப்பட்டிருந்ததோ அந்த பிரச்சனையை மட்டுமே கையில் எடுத்துக் கொள்வார்கள். அந்த பிரச்சனையோடு சம்பந்தப்பட்டவர் யார் எவர் என்றெல்லாம் யோசிக்க மாட்டார்கள். அந்த பிரச்சனையோடு சம்பந்தப்பட்டவர் யார் என்று நபிக்கு தெரிந்திருக்கும். தெரிந்திருந்தாலும் கூட அவருடைய பெயரை அங்கே சொல்ல மாட்டார்கள். சொல்லாமல் மா பாலு அக்வாமின் எஃப்அலூன கதா ஓ கதா, என்ன ஆச்சு சிலருக்கு, என்ன ஆனது சிலருக்கு, ஏன் இப்படி இப்படி எல்லாம் செய்கிறார்கள், இப்படி அவர்கள் செய்யாமல் இருந்திருக்க வேண்டுமே, அவர்களுக்கு இரையச்சம் இல்லையா என்று பொத்தாம் பொதுவாக பொதுவாக சொல்லுவார்கள். அந்த பிரச்சனையில் சம்பந்தப்பட்டவர் அவருடைய மனதிலே அது உரைக்கும், அவருக்கு புரியும், நபி நம்மைத்தான் குறித்து சொல்கிறார்கள் என்று எண்ணி அவர் வருத்தப்படுவார் வருத்தப்படுவார். இனிமேல் இந்த தவறை நாம் செய்யக்கூடாது என்று புரிந்து கொள்வார். இனிமேல் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் தனக்குத்தானே ஒரு முடிவு எடுத்துக் கொள்வார். தன்னை மாற்றி அமைத்து திருத்திக் கொள்வார். இது நபியினுடைய வளமை. இது இதைவிட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுகிறேன் பாருங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் பள்ளியில் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு வெளியூர் கிராமத்து மனிதர் பள்ளிக்கு வேக வேகமாக வருகிறார். அவர் அங்குமிங்கும் அங்குமிங்கும் தன்னுடைய பார்வையை அலைவாய விடுகிறார். கடைசியாக ஒரு மூலைக்கு சென்று அங்கு அமர்ந்து அவருடைய சிறுநீரை கழித்து விடுகிறார்.
அவருக்கு சிறுநீர் அவசரமாக வந்தது. ஆத்திரத்தை அடக்கினாலும் மூத்திரத்தை அடக்க முடியாது அல்லவா? அந்த மாதிரி அந்த கிராமத்து மனிதருக்கு அந்த நிலை. அன்றைய காலத்திலே பொது கழிப்பிடங்கள் எல்லாம் கிடையாது. சிறுநீர் கழிப்பதற்கு மரங்களுக்கு பின்னால் அங்கே இங்கும் சென்றுதான் கழிக்க வேண்டும். இவர் பார்த்தார், இது ஒரு மறைப்பாக இருக்கிறது, ஒரு மூலையாக இருக்கிறது, இங்கே போய் கழித்து விடுவோம் என்று கழித்து விட்டார். அவர் கழிக்கும் போது தோழர்கள் பார்க்கிறார்கள், முகம் சிவக்கிறது. சிலர் அவரை தடுப்பதற்காக எழுந்திருக்கிறார்கள், சிலர் சத்தத்தை உயர்த்துகிறார், அப்படி சத்தத்தை உயர்த்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அத்தனை பேரையுமே அமைதிப்படுத்துகிறார்கள். அமைதியாக இருங்கள், விடுங்கள், விடுங்கள் அவரை, விடுங்கள் அவரை. அமைதியாக இருந்தார். ஒரு வழியாக அவர் சிறுநீரை கழித்து விட்டு நிம்மதி பெருமூச்சு விடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அழைக்கிறார்கள். அந்த கிராமத்து மனிதர், அப்பாவி மனிதர் அல்லவா, அழைக்கிறார்கள். சொல்கிறார்கள், அப்பா, இது பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் இறைவனை தொழுவதற்காகவும் இறைவனை நினைப்பதற்காக வேண்டியும் அமைக்கப்பட்ட இடமாகும். இங்கே இந்த பள்ளிவாசலில் சிறுநீர் கழிப்பது போன்ற செயல்கள் எல்லாம் செய்யக்கூடாது. இறைவனுக்காக அமைக்கப்பட்ட, தொழுவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு சுத்தமான பரிசுத்தமான இடம். இங்கு அசுத்தப்படுத்துவது உகந்தது அல்ல. சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய இடத்தில் சென்று நீங்கள் கழிக்க வேண்டும். இனிமேல் இந்த பள்ளிவாசல் இது போன்ற இடங்களில் சிறுநீர் கழிக்காதீர்கள் என்று அழகாக சொன்னார்கள். அந்த மனிதர் அதை புரிந்து கொண்டார், தன் தவறை உணர்ந்து கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுற்றி இருந்த தோழர்களை பார்க்கிறார்கள். தோழர்களே, இரண்டு வாளி மூன்று வாளி தண்ணீரை பிடித்து அவர் சிறுநீர் கழித்த இடத்திலே நீங்கள் ஊற்றி அதை சுத்தப்படுத்தி கழுவி விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் கழுவி விட்டார்கள். நிகழ்ச்சி முடிந்தது. அடுத்த நேரம் தொழுகை நேரம் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்கிறார்கள். இப்பொழுது எல்லோரும் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த கிராமத்து மனிதரும் தொழுது கொண்டிருக்கிறார். தொழுகை முடிந்ததுமே அந்த மனிதர் உயரமான குரலிலே கத்துகிறார், அல்லாஹும் மர்ஹம் நீ வ முஹம்மதா வலா தர்ஹம் மஅனா அஹதா என்று சொல்லுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடிந்ததுமே யார் இவ்வாறு செய்தது என்று விசாரிக்கிறார்கள். எல்லோருமே அந்த கிராமத்து மனிதர் சற்று முன்னர் சிறுநீர் கழித்து நபியின் மூலமாக அறிவுரை பெற்று இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன் என்று உறுதி கொண்டாரே அந்த மனிதர், அவரை சுட்டி காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் சென்று இம ஹஸர்த வாசியா என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் விசாலமானவன், அந்த விசாலமானவனை ஏனப்பா சுருக்கி விட்டாய்? உனக்கும் எனக்கும் மட்டும் ரஹமத்தை செய்யி வேறு யாருக்கும் எங்களோடு ரஹமத் செய்யாதே என்று சொல்லிவிட்டாயே என்று நபி கேட்கிறார்கள். அல்லாஹ் விசாலமானவன், எல்லோருக்கும் அருள் பொழிய வேண்டும் என்று கேளப்பா, சுருக்கி விடாதே அல்லாஹ்வுடைய ரஹமத்தை என்று அவரிடத்தில் மென்மையாக அழகாக சிரித்த முகத்தோடு சொல்லுகிறார்கள். இங்கு நாம் பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றுதான். அந்த மனிதர் செய்த தவறு மிகப்பெரிய தவறு, சிறுநீர் கழித்தது. அவருக்கு அது தெரிந்திருக்கும் தெரிந்திருக்கும் இது ஒரு காமன் சென்ஸ், பொதுவாக தெரிந்திருக்கும். தொழும் இடங்களிலே பத்து பேர் அமர்ந்திருக்கிற இடங்களிலே சிறுநீர் கழிக்கக்கூடாது. அவருடைய ஆத்திரத்தை அடக்க முடியவில்லை, மூத்திரத்தை அடக்க முடியவில்லை, வந்து அங்கு சிறுநீர் கழித்து விட்டார். செய்த தவறு என்ற எண்ணம் அவருக்கு இருந்திருந்தாலும் கூட அதை பெரிதாக கருதவில்லை. நபி அவரிடத்திலே அழகான முறையில் சொல்லுகிறார்கள், சொல்லி அவரை புரிய வைக்கிறார்கள். இப்பொழுது நபி அவருடைய உள்ளத்தில் ஏறி அமர்ந்து விட்டார். அந்த கிராமத்து மனிதனுடைய அடித்தள உள்ளத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்மணமிட்டு அமர்ந்து விட்டார்கள். அதன் காரணமாக தனக்கு எப்பொழுதெல்லாம் அவர் துவா கேட்கிறாரோ அப்பொழுதெல்லாம் நபிக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வாயாக என்று அவர் கேட்க ஆரம்பித்து விட்டார். இதுதான் நபியினுடைய நடைமுறை.
நாம் ஒருவருடைய தவறை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் அது பொதுவெளியாக இருக்கிற பொழுது, பள்ளிவாசலாக இருக்கட்டும், அல்லது கடையாக இருக்கட்டும், அல்லது பள்ளிக்கூட கல்லூரியாக இருக்கட்டும், அல்லது மதரசாவாக இருக்கட்டும், அல்லது பத்து பேர் தொழில் செய்கிற வேலை பார்க்கிற ஒரு தொழிலகமாக இருக்கட்டும், இது போன்ற இடங்கள் பல்வேறு தரப்பு மக்கள் ஒன்று சேர்ந்திருக்கிற ஒரு பொதுவெளியாக இருக்கட்டும், இந்த இடத்துல ஒருவருடைய தவறை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் அவரை குறிப்பிட்டு நேரடியாக விரலை நீட்டி இவருடைய பெயரை சொல்லி நாம் சொல்லுவது இருக்கிறது அநாகரிகம் என்பது மட்டுமல்ல, நபி வழிக்கு முற்றிலும் மாற்றமானது, முரணானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தவறை சுட்டிக்காட்ட வேண்டும். தவறு செய்தவருடைய உள்ளத்தில் தவறு என்பதை புரிய வைக்க வேண்டும். அவர் திருந்திக் கொள்வதற்குரிய வாய்ப்பை வழங்க வேண்டும். அதை நபி சொன்ன வழியில் நாம் செய்தோம் என்று சொன்னால் அது நபி வழியாக மாறும். நாம் இது நாள் வரை இப்படி சிலர் செய்து கொண்டிருந்தாலும் கூட இனிமேல் இது நல்ல பழக்கம், இது ஒரு நாகரீகம் என்ற எண்ணத்திற்கு அப்பாற்பட்டு எனது நபி இப்படி செய்தார்கள், அதனால் நானும் இப்படி செய்கிறேன் என்ற எண்ணத்தில் நபி வழி என்ற உணர்வோடு செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு சுன்னாவை உயிர்ப்பித்த நன்மை நமக்கு கிடைக்கும். ஒரு நபி வழியை செயல்முறையில் கொண்டு வந்த நன்மையை அல்லாஹ் நமக்கு தருவான் என்ற எண்ணத்தோடு செய்வோம். அப்படி செய்யாதவர்கள் இனிமேல் நபி வழியை கையாண்டு இந்த முறையை நாம் மேற்கொள்வோம். அல்லாஹ்விடத்தில் அருளையும் சன்மானத்தையும் பெறுவோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் பொதுவெளியில் நபி வழி என்ற தலைப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேறு ஒரு அற்புதமான பொதுவெளி சுன்னாவை அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.